இருசக்கர வாகன சோதனையில் காவல்துறை ஈடுபடுவதால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக அளவு விபத்து தவிர்க்கப்பட்டதாக ஆவடி துணை ஆணையாளர் ஜெயலட்சுமி ராஜ் பேட்டி. ஆவடி காவல் ஆணையர் அலுவலக சரகத்திற்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் போக்குவரத்து காவலர்கள் இருசக்கர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்திற்குட்பட்ட ஆவடி, பட்டாபிராம், திருநின்றவூர், பூந்தமல்லி, அம்பத்தூர், கொரட்டூர் சுற்றுப்பகுதிகளில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும், பின்பக்கம் அமர்பவரும் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஆவடி காவல் ஆணையாளர் சங்கர் உத்தரவின் பேரில் மற்றும் துணை ஆணையாளர் ஜெயலட்சுமி மேற்பார்வையில் அனைத்து பகுதிகளிலும் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் இருவரும் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும், இருசக்கர வாகனங்களில் எந்த ஒரு ஸ்டிக்கர்களும் ஒட்டக்கூடாது போன்ற வாகன சோதனையில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த துணை ஆணையாளர் ஜெயலட்சுமி, இருசக்கர வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் அனைவரும் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்றும், இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசம் அணியாமல் சென்றால் உயிர்ச்சேதம் அதிக அளவில் ஏற்படுவதாகவும், அதனை குறைக்கும் வகையில் ஆவடி காவல் ஆணையர் உத்தரவின் பேரில் இருசக்கர வாகனம் ஆய்வு 32 இடங்களில் நடைபெறுவதாகவும், கட்டாயம் வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்றும், கடந்த ஆண்டு 1675 விபத்துக்கள் ஏற்பட்டதாகவும், இந்த விபத்தில் 436 பேர் உயிரிழந்ததாகவும், இந்த ஆண்டு 544 விபத்துக்கள் நடந்ததாகவும், 139 பேர் உயிரிழந்ததாகவும், அதிக அளவில் விபத்துக்கள் ஏற்படுவதை குறைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கனரக வாகனங்களில் அதிக வேகமாக சென்று விபத்து ஏற்படுவதை இருசக்கர வாகன சோதனை செய்தால் முற்றிலும் தவிர்க்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும், குடித்துவிட்டு வாகனம் ஓட்டினால் அபராதம் விதிக்கப்படுவதுடன் வாகனமும் பறிமுதல் செய்யப்படும் என்றும் தெரிவித்தார்.